காரணம் ரீகனெக்ட் ஆயிட்டான். முதலாவது சொன்ன ரீ அரேஞ்ச்மெண்ட், மறுசீரமைச்சான். ரெண்டாவது ரீகனெக்ட் ஆயிட்டான். முதல் ஆண்டவரோடு கூட இருந்தவன். அந்த பெத்தேலில தரிசனத்தை பார்த்த யாக்கோபு என்ன தரிசனம் பார்த்தான்? தூதர்கள் வானத்திற்கு ஏறுவதும் இறங்குவதுமான தரிசனத்தை. அதுக்கப்புறம் என்ன இல்லை? தரிசனம் இல்லை. அன்னைக்கு பார்த்த வார்த்தை தான், அதுக்கப்புறம் வார்த்தை இல்லை. அன்னைக்கு பார்த்த நன்மை தான், அதுக்கப்புறம் என்ன இல்ல? கர்த்தரோடு கூட பேசுகிற அனுபவம் இல்லை, கர்த்தருடைய ஆசீர்வாதம் இல்லை. மாமாவை ஏமாத்தலாமா, மனைவிமாரை ஏமாத்தலாமா, இப்படித்தான் யோசிச்சுட்டு இருந்தான் யாக்கோபு. இப்பதான் ஆண்டவர் பாக்காரு, ரீ கனெக்ட் பண்றாரு. அப்பதான் ஆண்டவர் அவன் ஆசீர்வதிச்சுட்டு போனவர் அவரோடு கூட உட்கார்ந்துட்டாரு ராத்திரி முழுவதும். அதனாலதான் வசனம் சொல்லுது, இருபத்தி ஐந்தாவது வசனம், அவன் என்ன பண்ணா? போராடி. வாசிக்கலாம்.
அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியுமளவும் அவனுடனே போராடி அவனை மேற்கொள்ளாததைக் கண்டு அவனுடைய தொடை சந்தில் தொட்டார்.
பொழுது விடியும் அளவும் அவரோடு போராடி கண்டு போதுமானது. நல்லா கவனிங்க, இங்க அவனை போராடி பார்க்கிறான், யாக்கோபு விடல. அதனாலதான் பக்தர் இப்படியா இப்ப நான் யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவ போல நான் ஜெபித்திடுவேன், யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவ போல நான் ஜெபித்திடுவேன், விடமாட்டே விடமாட்டே, யாக்கோப போல நான் விடவே மாட்டேன், விடமாட்டே விட மாட்டே, யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். இந்த ஆண்டு அப்படிதான் இருக்கணுங்க. அப்படி ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கணும், ரீகனெக்ட் ஆகணும். ஆண்டவரோடு கூட நம்முடைய உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளணும். நம்முடைய உறவு ஆண்டவரோடு கூட நெருக்கமாகணும். யாக்கோபு நெருங்கினான். இதுவரைக்கும் விலகி என்னன்னா எல்லாம் இருந்துச்சு, ஆனா ஆண்டவர் இல்ல. இப்ப ஆண்டவர்கிட்ட வந்துட்டான். இப்ப யாக்கோபு யாரு? இப்ப நான் யோசிச்சு பார்க்க, அக்கறைக்கு போனா யாக்கோபு யாருக்கு சொந்தக்காரன்? இது எல்லாத்துக்கும் சொந்தக்காரன். இக்கரையில அவன் வெறுமையான பாத்திரம். அல்லேலூயா. வெறுமையான மனுஷன். அங்க அவனோடு கூட அவனை பார்த்துட்டு போகணும்னு வந்தவரு இப்ப ராத்திரி முழுதும் அவனை விட்டு போக முடியல. காரணம் என்ன தெரியுமா? நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உண்மை என்ன பண்ண மாட்டேன், இந்த ஆண்டு நீர் எனக்கு வார்த்தையை நிறைவேற்றாத பட்சத்துல நான் உங்க விட மாட்டேன். ஆண்டவர் சொல்லணும், ஆண்டவர் ஐயா காலையில அஞ்சு மணி எந்திரிச்சுட்டா, ஐயோ இவன் எந்திரிச்சு உட்கார்ந்து இருந்து அவன் என்கிட்ட போராட ஆரம்பிச்சிருவான், அவனை பார்க்கணும், அவன் கையில கொடுக்கணும், அவன்கிட்ட இந்த இந்த காரியத்தை அவன் நிறைவேற்றணும். இன்னைக்கு பாருங்க, சில பேரு கொரியர்ல ஆர்டர் போடுவாங்க, பிளிப்கார்டா இருக்கட்டும் அமேசானா இருக்கட்டும். காலையில ஆர்டர் வந்திருக்குன்னா அந்த ஆர்டர் கொண்டு வர்றவனை சும்மாவே இருக்க விடுறது கிடையாது. உடனே போன் அடிச்சு எங்க வர்றீங்க எங்க வர்றீங்க சார், உங்க வீட்டுக்கு தான் சார் வாரம்மா, அதுக்குள்ள பத்து நேரம் போன் அடிச்சிருவோம். அவனுக்கு என்ன தோணும்? யாருக்கு கொடுக்கமோ கொடுக்கலையே தெரியல, இவனுக்கு முத கொண்டு என்ன பண்ணிடணும், கொடுத்துடணும். நம்ம ஆண்டவர் அப்படிதாங்க, நீங்க விடாப்புடியா வேதத்துல ஒரு சம்பவம் இருக்கு. நியாயம் கிடைக்காத நியாயாதிபதியின் இடத்துல நியாயத்தை வாங்கின ஒரு ஸ்திரீ உண்டு. காரணம் என்ன தெரியுமா? அவ விடாப்புடியா அந்த இடத்துல போய் நின்னா. நீங்களும் நானும் தேவ சமூகத்துல விடாப்புடியா இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீர் என்னை ஆசீர்வதிக்கணும், என் கணவனை ரட்சிக்கணும், என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும்னு நீங்க போராடி ஜெபித்து பாருங்க. நான் நம்புறேங்க, யாக்கோபை ஆசீர்வதித்தவர் என் தலையில அந்த ஆசீர்வாதத்தை தருவார். அல்லேலூயா. போராடி ஜெபிக்கணும், போராடி முழங்கால் படியிட்டு தேவ சமூகத்துல விழுந்து கிடக்கணும். யோசுவா விழுந்து கிடந்தான். தோற்ற இடத்துல மறுபடியும் பாருங்க, ஆயின் பட்டத்துல தோச்சு போனாங்க. நான் நான் நீங்க யோசித்து பாருங்க, ஆய் ஒரு இடத்துல தோற்கடிச்சு வந்தவங்க திருப்பி அந்த இடத்துக்கு போகும்போதுல ஜெயிச்சவனுக்கு எப்படி இருக்கும்? இவனை கெத்தா, இவனை நான் என்ன பண்ணிடுவேன், காலி பண்ணிடுவேன்னு நினைச்சான். ஆனா முத தோக்க போகும் பொழுது யோசுவாவுக்கு தெரியல தனக்குள்ள என்ன இருக்கு, சீரமைக்கப்படல. இப்ப சீரமைச்சு திருப்பி சீறி பாயிறான். அவன் நினைக்கான் இவன் தானே வாரான், இவனை அடிச்சிடலாம்னு நினைச்சான். ஒருத்தரும் இல்லா போக மட்டும் கர்த்தர் யுத்தத்தை நடப்பிக்க வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் நம்ப முடியும்? அல்லேலூயா. அப்ப ரீகனெக்ட், ஆண்டவரோடு கூட என்ன பண்ணணும்? தொடர்பு.